வீரம் அழிக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டுள்ளது என்பதை நிரூபிக்க இங்க கூடியிருக்கும் என் அன்பு சொந்தங்களுக்கு நான் வரவேற்கிறேன். அன்பான நம் சொந்தம் ராமர் பாண்டியன் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையின் நிறுவனராக செயல்பட்டு வந்தது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அந்த மக்கள் சபையின் மூலம் அவர் இந்த சமூகத்துக்கு ஆற்றிய தொண்டு, இந்த சமூகத்துக்காக கொடுத்த குரல், அதையும் இந்த சமூகம் அறியும். இப்பொழுது துயரமான சம்பவம், ராமர் பாண்டியன் அவர்கள் கொல்லப்பட்டார். ராமர் பாண்டியன் அவர்கள் கொல்லப்பட்டார். அதற்கான ஒற்றை சொல் ராமர் பாண்டிய தேவேந்திரர். தேவேந்திரன் என்ற ஒற்றை வார்த்தை தான் இங்கும் அவரை கொல்லப்பட்டதற்கு முக்கிய காரணம். வேற ஒரு காரணமும் கிடையாது. அவரு தேவேந்திரன். எப்படி ஒரு தேவேந்திரன் இந்த மண்ணில் அடுத்த தலைமுறையை தலைநிமிரச் செய்து கல்வி, அரசியல், பொருளாதாரத்தில் ஒருவன் வளர்த்து கொண்டு வந்து விட்டால், இந்த அரசியல் சூழ்ச்சி செய்து 5 வருடத்திற்கு ஒரு தடவை பிச்சை எடுத்து குடும்பம் நடத்துவான் எப்படி பிழைக்க முடியும்? அப்ப அந்த பிச்சை எடுக்கணுங்கிற அந்த கும்பல் இந்த மாதிரி சமூகத்தை காக்கும் போராளிகளை ஒரு காலமும் உயிரோடு வைக்க விடாது. இதுதான் இதுல நடந்த உண்மை. அவர் என்ன சொன்னார்னா, எப்பா தெருவுக்கு தெரு கஞ்சா வீங்க, காலையிலே வீட்டுக்கு வீடு ஒரு தெருவுக்கு ஒரு ஆளு சாராயம் வித்துக்கோங்க, அதுக்கப்புறம் 10 வீட்டுக்கு ஒரு ஆளு மாத்திரை வித்துக்கோ, இன்ஜெக்ஷன் வித்துக்கோன்னு சொல்லி இருந்தா இவரா தியாகின்னு இருப்பான். இந்த செயலெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தடுத்த ஒரே காரணத்திற்காக மாற்று சமூகங்கிற ஒரு ஒற்றை சொல்ல வச்சு இந்த படுகொலையை அரங்கேற்றிட்டீங்க. இந்த மாற்று சமூகத்துக்கும் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். இது என்னமோ நீங்க பெரிய சர்வதேச சாதனைய முடிச்சுட்டோம்னு நினைச்சுக்கிறாங்க, தொடங்கி வச்சுட்டீங்க. இதான் நீங்க செஞ்ச பெரிய தப்பு வாழ்க்கையில. இப்படிதான் ஆரம்பிச்சீங்க பசுபதி என்னென்ன, அதோட விளைவு இன்னும் நீங்க அறிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. முடிஞ்சுதா? முடியாது. அவர் இறக்கும் போது 7 வயது இருந்த சிறுவன் இன்று அதற்கு பலிக்கு பலியாக அதற்கு முக்கியமாக இருந்த அந்த பெண்மணி தலை எடுத்துட்டு வந்துட்டானுங்க. காரணம் என்ன? நீங்க முடிச்சோன்னு நினைச்சீங்க, அங்க ஆரம்பிச்சு வச்சுட்டீங்க. அப்ப நீங்க முடிக்கவே முடியாது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்ப 5 அப்பாவி இளைஞர்களை கொண்டு போய் திரு ராமர் பாண்டியன் அவர்கள் மரணத்திற்கு காரணம்னு கொடுத்திருக்கீங்க. யாருக்காக கொடுத்திருக்கீங்க? 2 நபர்கள் அவனோட சுபபோக வாழ்க்கையில் ஒருவன் கஞ்சா வியாபாரி, இன்னொருவன் அவங்க சொந்தத்துக்குள்ளே இனக்குழுக்களுக்குள்ளே கொலைகளை செய்து வாழ துப்பு இல்லாம வெளியே வர வக்கு இல்லாம உயிருக்கு பயந்து உள்ளே இருக்கும் ஒரு கோழை.
எப்படி? ஒருத்தன் கஞ்சா வியாபாரி அந்த லோடு முருகன், இன்னொருத்தன் அவன் இனக்குழுக்கள் எந்த நிமிஷம் வேணாலும் அவனை வெட்டி வீழ்த்துங்கிற பயத்துல தனக்கு தானே தண்டனை வாங்கிட்டு உள்ள இருக்க அந்த வெள்ளக்காளிங்கிறவன். இந்த ரெண்டு பேரும் தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த தேவர் சமூக இளைஞர்களையே தப்பா வழி நடத்துறான். இது தெரியாம தேவர் சமூக இளைஞர்கள் அவர்களை மிகப்பெரிய தியாகிகளாகவும் அவர்கள் பெரிய வரலாற்று அவன் கொடுக்கிற கஞ்சாவுக்கும் இப்படி ஒரு தகாத செயல்களில் ஈடுபடுறாங்க. ஆனா அந்த இரண்டு நபரை இயக்கிறது யாரு? அந்த இரண்டு நபர்களுக்கு இந்த வருங்கால இளைஞர்கள் 18 வயசுல இருந்து 21 வயசுல பையன் கஞ்சாவுக்கும் சரக்குக்கும் போறான். ஆனா அந்த ரெண்டு பேரை பொருளாதார ரீதியா வளர்த்து விடுறவங்க யாரு? ஓப்பனா சொன்னா தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க காவல்துறை நண்பர்களே. அந்த இருவருக்கும் இவ்வளவு தூரம் பொருளாதாரம் வளர்றதுக்கும் பணம் கிடைக்கிறதுக்கும் காரணமே நீங்க தான். ஏன்னா அவனுங்க நல்ல முறையில வியாபாரம் பண்றதுக்கு, அவனுங்க தம் ஓட்டுறதுக்கு நீங்க அடிப்படை வசதிகளை கட்டமைப்பை அழகா செஞ்சு கொடுத்துட்டீங்க. அந்த கட்டமைப்புல வந்த வருமானத்தை வச்சுதான், அவனுக்கு கிடைச்ச பணத்தை வச்சுதான் இன்னைக்கு அடுத்த தலைமுறையை தலை நிமிர வைக்க வேண்டும் என்று போராடிய ராமர் பாண்டியனை வீழ்த்தி உள்ளது இந்த கூலிப்படை. அப்ப காரணம் நீங்க தானே. அப்ப இந்த காரணமான நீங்க தானே இந்த காரணத்தை வந்து தொடக்கணும். இப்ப 3 நாளா உங்கள்ட்ட என்ன கேட்டுட்டு இருக்காங்க எங்க மக்கள்? எப்பா தயவு செஞ்சு உண்மை குற்றவாளியை புடி, நாங்க சொல்ற அக்யூஸ்ட் மேல வழக்க பதிவு பண்ணு. நாங்க யார சொல்றோம்? தேவர் சமூகத்துல கல்வி நிலையம் வச்சு நடத்துறவங்கள சொல்றோமா? இல்ல ஒரு தொழிற்சாலை வச்சு நடத்துறவங்கள சொல்றோமா? இல்ல அந்த சமூகத்துக்கான உண்மையான பாதுகாவலர்களை யாரையாவது சொல்றோமா? ஊருக்கே தெரியும் அந்த ரெண்டு பொறுக்கியால அந்த சமூகம் நாசமா போகுதுன்னு. அதே சமூகத்தை சேர்ந்த பெண்கள் எவ்வளவோ பேர் தாலி இருக்க காரணமா இருந்த மேலதானே வழக்கு போட சொல்றோம். நீ போற்ற வேண்டியதானே, நீதிமன்றம் முடிவு பண்ணட்டும். அவன் தேச தியாகியா 1ஆம் நம்பர் குற்றவாளியானே. ஏன் நீங்க இதை போய் இவ்வளவு தூரம் இழுத்துட்டு வாரீங்க? ரெண்டாவது என்ன கேட்கிறோம்? அந்த அக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. நம்ம அன்பு சகோதரர் சொன்ன மாதிரி உங்க பணத்தை கொடுக்க சொல்லல, இல்ல நீங்களோ இல்ல இந்த வருவாய்த்துறையோ ஒரு சாதாரண பட்டா வாங்க போனா வந்து 5000 2000 3000 ஒரு பெரிய டேரிப்பே வச்சு பணம் வசூல் பண்றீங்க. அந்த பணத்துல இருந்து எது எடுத்து உனக்கு இழப்பீடு கொடுனா கேட்கிறோம். கஷ்டப்பட்டு கர்மாயப்பட்டு நாங்க உழைச்சு காட்டுலயும் மேட்லயும் வரியா செலுத்துறோம். அந்த காசை நீ கொடுத்துட வேண்டியதானே. ஏதோ நாங்க வந்து ஓண்ட ஓசியா கேட்டாலோ இல்ல ஓண்ட என்ன கடனுக்கு கேட்டாலோ நீ யோசிக்கலாம். எங்க வரி பணத்தை கொடுக்கறதுக்கு நீ ஏன் யோசிக்கிற? இந்த 3 நாளா இந்த மக்கள் இப்படி உட்கார்ந்து ஓண்ட குயோ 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 இவ்வளவு பேர் வந்து கத்திக்கிட்டு இருக்காமா. அவன் பொண்டாடி பிள்ளைய போட்டு வேலையை போட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு 400 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போனாதான் என் பொம்பளை பிள்ளைங்க வந்து நாளைக்கு குழு எடுத்து கட்ட முடியும். ஒவ்வொரு பேரையும் கூப்பிட்டு கேளு, 4 குழு 5 குழு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்க ஆம்பளை எல்லாம் மல்லாக்கப்படுத்திக்கலாம். இன்னைக்கு பெண்கள் குழு எடுத்துதான் குடும்பத்தை நடத்திட்டு இருக்காங்க.
சூழ்நிலை இங்க ஓடிட்டு இருக்கு. அப்ப நீ என்ன நினைக்கிற? இவன் பொருளாதாரம் இல்ல, எத்தனை நாளைக்கு இவன் நம்மள்ட்ட தாக்கு பிடிப்பான் நீ அமைதியா இருக்க. இதுதான் உண்மை. ஆனா நீங்க திரும்பவும் ஒரு தவறு செய்றீங்க, பிரச்சனைகள் முடியாது. எப்படி முடியும்? அப்படி நீங்க தப்பு கணக்கு போடுறீங்களா? இன்று இந்த அனுப்பானடியில் நாளை முதல் கருவில் உருவாகும் குழந்தை கூட ராமர் பாண்டியனுக்காக நிச்சயமாக ஆயுதம் ஏந்தும். நீ செய்யற வேலை அது நடக்க கூடாதுன்னா வா முற்றுப்புள்ளி வைய.
கண்டிப்பா கண்டிப்பா
கொஞ்சமாவது நீங்க யோசிச்சா இந்த செயலை செய்ய மாட்டீங்க. நடக்காதா? நான் சொல்றதுக்காக இல்லப்பா, நான் உண்மையில சொல்றேன்.
கண்டிப்பா நடக்கும்.
இன்னொரு இதே இடத்துல கடவுள் வந்து இந்த மீனாட்சி அம்மா, இந்த தப்புக்குள்ள மாரியம்மா என்ன வச்சிருந்தாலும் சரி, யாரை வச்சிருந்தாலும் சரி, இந்த இடத்துல நம்ம சந்திப்போம்.
சரி, கண்டிப்பா
கண்டிப்பா சொல்றேன், ஏதாவது எதிர் நிகழ்வு நடக்கும். அப்ப பாத்தீங்கன்னா ராமர் பாண்டியன் இப்ப இருக்கிறப்ப அந்த சம்பவத்துல ஈடுபடுற இளைஞர் எவனாவது 5 வயசு நீங்க 6 வயசு உள்ளே கிடையாது, எழுதி வச்சுக்கோ.
கண்டிப்பா.
ஏன் இந்த தேவையில்லாத நிலைமையை உருவாக்குறீங்க? உங்கள்கிட்ட எவ்வளவு சொன்னாலும் சரி, இதுக்கு நான் அரசியல் குற்றச்சாட்டு நான் சொல்ல விரும்பல. அரசியல்ங்கிறது கண்டிப்பா தேவேந்திரர்களையும் தேவர்களையும் ஓட்டு வங்கியா பயன்படுத்தணுங்கிறதுக்காக மிகப்பெரிய வந்து சதித்திட்டத்தோட தான் அவங்க செயல்படுவாங்க. இதுக்கு ஒரே ஒரு உதாரணம், எப்ப வந்துச்சு நமக்கு அவங்களுக்கான பிரச்சனை? இதே தென் தமிழகத்துல இதே நெற்கட்டுச்சவல்ல மன்னரை ஆண்டு ஆட்சி செஞ்சு வந்த புலித்தேவன், அவர் படையோட மிகப்பெரிய போர்ப்படை தளபதி யாரு? வெண்ணி காலாடி, நம்மளோட முப்பாட்டன் மருதநாயகம்.
வெண்ணி காலாடி விண்ணிக்கால தேவேந்திரன்.
இதே ராமநாதபுரம் ஜில்லாவிலிருந்து படையெடுத்து வரப்ப ஒரு நிமிஷம் கெதிகலங்கி போய் நின்னாரு புலித்தேவன். என் முப்பாட்டன் போய் சொன்னான், கொஞ்சம் கூட அஞ்சாதே மன்னா, இதோ இங்க இருக்கிறது காலாடி படை.
கண்டிப்பா.
இந்த காலாடி என்ற தேவேந்திர குலத்தை மீறி இந்த மண்ணை ஒருவனால் அடிமைப்படுத்த முடியாது. நீ அமைதியாக இரு, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அந்த தேவர் சமூகத்தின் மாமன்னனை உட்கார வைத்து விட்டு போர்க்களத்திற்கு சென்று நெஞ்சிலே வாளேந்தி தன் உயிரை கொடுத்து காப்பாற்றிய சமூகம் இந்த தேவேந்திர குல சமூகம். அப்பொழுது இருந்த அந்த புலித்தேவன் மடியிலே போட்டுக்கொண்டு உன்னை இழந்து விட்டனா என்று எண்ணி புலம்பிய மிகப்பெரிய வரலாற்று பதிவு உள்ளது. அப்ப இந்த தேவருக்கும் தேவேந்திரருக்கும் எப்ப இருந்து இந்த பிரச்சனை வந்துச்சு? என்னைக்கு நீங்க ஜனநாயக அரசியல்னு கொண்டு வந்தீங்களோ, பிரிட்டிஷ்கார இருக்கிறப்ப கூட எங்க ஆளுங்க நிம்மதியா இருந்தான். நீங்க என்னைக்கு ஜனநாயகம்னு ஒண்ணு வந்தீங்களோ, காங்கிரஸ்னு வந்தீங்க, கை எங்களை காப்பாத்தும்னு பார்த்தோம், கையை வச்சு கண்ணுல குத்துறீங்க. அந்த காங்கிரஸ் சதித்திட்டத்துலதான் ஐயா இமானுவேல் போனாரு. அடுத்து சரி ரெண்டு யாராவது வருவீங்கன்னு பார்த்தோம், சூரியன் வந்தா காப்பாத்துன்னு பார்த்தா அதிகமா சூரிய ஒளியை கொடுத்து கருக்கிறீங்க. ரெட்டல நல்ல காத்த கொடுக்கணும்னு பார்த்தா அதுவும் இப்படித்தான் பண்ணுது. சரி தாமரையாவது வந்து மலர வைக்கும்னு பார்த்தா அதுவும் இன்னைக்கு பாருங்க சமுதாய ரீதியான கொலை வந்தா அது சட்டம் இல்லாம உட்காந்துக்குது. அப்ப இந்த சமூகத்துக்கு அவர் சொன்னது போல அரசியல் பாதுகாப்பு இல்லை.
அண்ணே, தமிழர் கட்சி சொல்றவங்களும் அப்படித்தான் இருக்காங்க.
அதுக்காக அரசியல் பாதுகாப்பு இல்லைங்கிறதுக்காக இங்க இருக்க தேவேந்திரர்கள்லாம் என்ன வந்து பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு சும்மாவா போயிடுவாங்க?
இதுக்கு காரணம் என்ன? அன்று நடந்தது இதே வத்ராப்பு பகுதியில் சுபாஷ் என்ற இளைஞர் கொல்லப்பட்டார். அந்த சுபாஷ் கொலைக்கு காரணமும் அங்க ஏற்பட்ட பிரச்சனையில் எதிர்கேள்வி கேட்டவன் தேவேந்திரன், எனவே கொலை நடந்தது. இருக்கன்குடி ஆலய பிரச்சனையில் காந்திராஜ் படுகொலை, எதிர் கேள்வி கேட்டவன் தேவேந்திரன், அதனால திட்டமிட்டு படுகொலை. அப்ப தேவேந்திரர்கள் எங்கெல்லாம் தங்கள் உரிமைக்காகவும் அவர்களுடைய பாரம்பரிய மரபுக்காகவும் கேள்வி கேட்கிறானோ கேள்வி கேட்கிற இடத்தெல்லாம் கொலை செய்யப்படுறான். அதுக்கு மேல ஒரு படி போனா நம்ம ஆளுங்க போராளிகள் ஏதாவது செஞ்சுட்டா முதல்ல நம்ம ஆளுங்க மொத்தத்தையும் தொலைச்சிடுறது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மனசாட்சிங்கிறது இருக்கா? எங்க மக்களை பொறுத்தளவுக்கு நாங்க ஒண்ணு கந்து வட்டிக்கு கொடுத்து சாராய வித்து எங்க பிள்ளைகளை படிக்க வைக்கல, கந்து வட்டி கொடுத்து சாராய வித்து எங்க பொண்டாட்டி கழுத்துல தாலி தொங்கல. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நிலத்துல கால் வச்சு என்னென்ன வேலை செய்யணுமோ உழைச்ச சமூகம். அப்ப கையில என்னென்ன பொருளை எடுக்கணுமோ எல்லா பொருளையும் எடுத்து உழைச்சு வாழ்ற எங்களுக்கு ஒண்ணுமே உழைக்காம ஊராந்தாலி எடுத்து தொழில் செஞ்சுட்டு எங்களை பழிவாங்க நினைச்சு நீ எங்கள்கிட்ட மோதி ஜெயிச்சிட முடியுமா?
ஒண்ணும் முடியாது, படமே ஓடாதீங்க.
இல்லையா? ஜாதி வெறியோடு இருக்கிற நீங்க யாராவது இருந்தா ஒரு முடிவு சொல்லுங்க. எப்பா நாங்களாம் ஜாதி வெறியர்கள், நாங்க உங்களை விட எதுல உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னா பொதுமக்களையோ அப்பாவிகளோ யாரையும் பண்ணாதீங்க. ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணிருங்க, ஒரு இடத்த பிக்ஸ் பண்ணிருங்க, வாங்க அந்த இடத்துல வச்சு நீங்க நாங்களும் முடிவு பண்ணிட்டு அடுத்த தலைமுறையாவது நிம்மதியா வரட்டு விட்டுருவோம்.
அது ஒண்ணும்
வா, அன்னைக்கு நாங்க எத்தனை பேர், நீ நாங்க 1000, நீ 1000, நீ 2000, நான் 2000, எத்தனை பேர் திருப்பி வரமா? அன்னைக்கு கருப்பர்ல தாலியோட இனிமேல் உங்க அந்த ரெண்டு ஜாதியிலும் எந்த தாலியும் அறுபட வேணாம். வாரையா உன் சமுதாய தலைவர்களை கூட்டு வாரையா, பேசி முடிச்சுக்குவோம். சொல்லுங்க, நாங்க ரெடி, நீங்க ரெடியா?
வரமாட்டாயனே, வரமாட்டாயனே, வரமாட்டாயனே.
எதுக்கு நீங்க யாரோ ஒருத்தவங்களோட பேச்ச கேட்டுட்டு யாரோ அந்த ரெண்டு ஒரு என்ன சொல்றது போதைப் பொருள் வித்து வாழ்ந்துட்டு இருக்கான். தாலி அவன் குடும்பத்திலயா தாலி ஏற்படுது பண்ணிட்டீங்க. இந்த இளைஞர்களோட வாழ்க்கை என்னாச்சு? அவன் சொகுசா கோடி கோடியா இந்த காவல்துறை சென்னை மாகாணம் போன்ற பல இடங்கள்ல A+++ அப்படின்னு இருக்கிற எல்லா ரவுடிசத்தோட சொத்தையும் சீஸ் பண்ணீங்க. அந்த சொத்தெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டு சீஸ் பண்ணீங்க. அப்ப இந்த மதுரை மாநகரத்துல இந்த ரோடு முருகங்கிற பையன் மிகப்பெரிய கஞ்சாய வரி 1 கோடி 1.5 கோடிக்கு மேல வீடு கட்டி இருக்கதா சொல்றாங்க, சொத்து வச்சிருக்கா சொல்றாங்க. ஏன் இது வரைக்கும் அவனோட சொத்தை நீங்க சீஸ் பண்ணல? அவனுக்கு எங்க இருந்து வருமானம் வருதுன்னு ஏன் இந்த உளவு பிரிவு அறிக்கை தாக்கல் செய்யல? ஏன் அப்ப இந்த போலீஸ்க்கு இதெல்லாம் தெரியாதா? அப்ப நீங்க என்ன செய்யறீங்க? அதை நான் சொல்ல விரும்பல. அப்ப உங்களுக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அவன் மேல கடுமையான நடவடிக்கையே இல்லை. அவன் கரெக்டா வந்து 15 வயசுல இருந்து 20 வயசு வரைக்கும் இருக்கிற இளைஞர்களா தேர்ந்தெடுத்து தான் அவன் இதை பண்றான். அவனுக்கு செல்போன்ல இருந்து எல்லாம் உள்ள கிடைக்கிறதுக்கு வழி பண்றீங்க. அப்ப அவன் என்ன பண்ணுவான்?
நமக்கு மட்டும் கிடையாது
எல்லாம் தான் நடக்கும். அன்பான தேவேந்திரகுல சொந்தங்களே, நாம் ஒன்றுபடவில்லை என்றால் கண்டிப்பாக துண்டுபடுவோம். இது நமக்கு நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறைக்கு ஒண்ணு சொல்றோம், இந்த பிரச்சனையை இன்னைக்கு முடிச்சுக்கிட்டா இந்த அரசுக்கும் காவல்துறைக்கும் நான் சொல்ல விரும்புவது, இந்த வைகை கரையில் அமைந்துள்ள இந்த மாதிரி நாள்பட்ட அனுப்பானடியில் ராமர் பாண்டிய தேவேந்திரனோட பிரச்சனையை முடித்து விட்டா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா தென்காசி குற்றாலீஸ்வரர் அருவியில் உழும் நீர் இந்த வைகாத்தில் கிளம்பி வந்து கலக்கும். உங்களால எங்களை அடக்கவும் முடியாது. எங்களை அடக்கிறதுக்கு இந்த காவல்துறையும் பத்தாது.
யாருமே ஆக முடியாது.
நீங்க இந்திய ராணுவமே கொண்டு வந்தாலும் எங்கள்கிட்ட உங்க பருப்பு வேகாது. வேணாம், இதோட முடிச்சுக்கோங்க.
ஓடாதீங்க.
நாங்களா வாழ ஆசைப்படுறோம். அதை விட்டுட்டு எங்களை தேவையில்லாத வேலையெல்லாம் செய்ய வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, இதோட விளைவை சந்திக்க தயாரு. இந்த இன்னைக்கு பிறந்தோம் சொன்ன மாதிரி நாளைக்கு சாக தான் போறோம். இந்த இன்னைக்கு நான் நின்றுட்டு இருக்கேன், அவர் போட்டால இருக்காரு, நாளைக்கு நானும் போட்டால தான் போறேன். இதுக்காக உங்கள்கிட்ட விட்டு கொடுத்து வாழணுமா? இந்த விட்டு கொடுக்கிற பேச்சே இந்த தேவன்ட்ட கிடையாது.
அப்படி வாழ்க்கை தேவையே கிடையாது, கிடையாது.
ஏன்னா இது உழைச்சு வாழ்ற சமூகம், உங்களுக்கு சோறு போடுற சமூகம். என் வீரம் மல்லத்திக சேத்துல கால வச்சாதான் நீ வாயில சோத்துல கை வைக்க முடியும்.
வந்தோம் வாழ்ந்துருக்காங்க.
இப்படி இருக்கிற நாங்க எவ்வளவு ஆணவ திமிரோட வாழ்வோம். தேவேந்திரன் தொட்டாதான் தேரே ஓடும். ஏன் அந்த இறைவனுக்கே எங்களை தாண்டா பிடிக்கும். நாங்க வந்து தடி போட்டா தாண்டா தேர் நகரம். இந்த உலகத்தை பொறுத்த பிரபஞ்ச சக்தியே எங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்குது. எல்லா கோயிலையும் பரிவட்டம் நாங்க தான். உங்கள எதுல குறைஞ்சு போயிட்டோம்? அந்த நினைவை முதல்ல எடுக்கணும் தான் இந்த பலா போன சமூகத்தை பட்டியல இருந்து வெளியே போவோம், வெளியே போவோம், வாங்க வாங்க வாங்க. அவன் கொடுக்குற அந்த சலுகையும் வேணாம், பிச்சையும் வேணாம், எச்சையும் வேணாம்.
வேணாம்,
வெளியே போயிட்டா எந்த நாயாவது நம்மள பேசுமா? சலுகை வாங்குற, சலுகை வாங்குற, இது வாங்குறேன்னு எதுக்கு? நம்ம உழைச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். என்ன மண்ணாங்கட்டி சலுகை கொடுத்துட்டாங்க இவனுங்க? இந்த பிசிஆர் ஆக்ட்னால என்னங்க பாதுகாப்பு கிடைச்சது? இந்த ஆக்டால யார் பாதுகாப்பா இருக்கிறது? ஒரு பாதுகாப்பும் கிடையாது. தேவேந்திரன் தான் தேவேந்திரனுக்கு பாதுகாப்பு. இந்த இடத்துல சொல்ல விரும்புறது, நீங்க வந்து மிகப்பெரிய வந்து ஒரு இனக்குழுவோட மோதுறீங்க, வேணாம். அதே மாதிரி மாற்று சமூக தலைவர்களுக்கும் சரி சகோதரர்களுக்கும் சொல்றேன், உங்க வீட்டுல இருக்க பிள்ளைகளோட தாலியும் கண்ணத்தை கொஞ்சம் பாருங்க.
வரட்டும், பார்த்துக்குருவோம். எப்படியா வந்து விட்டுரு எங்க வேலையை.
அந்த வளரும் இளைஞர்களுக்கு நல்ல புத்தியை சொல்லுங்க. நம்ம இளைஞர்களும் கஞ்சா விட்டு வெளியே வாங்க. ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், இன்னும் 5 வருஷம் கழிச்சு சத்தியமா சொல்றேன், தேவேந்திர குல இளைஞர்களுக்கு பொண்ணு கொடுக்கணும்னா நான்லாம் பொண்ணு வச்சிருக்கேன். ஏன்னா என் வீட்டுல ஒருத்தன் பொண்ணு கேட்டு தேவேந்திரன் நம்ம சொந்த பந்தம் வந்தா அவனை முதல்ல ஆஸ்பத்திரியில போய் ஆம்புலன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வராங்க.
கண்டிப்பா
ஆம்புலன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர, அப்புறம் உனக்கு பொண்ணு தரேங்க. ஏன்னா 50 பேர் 18 வயசுல இருந்து ஆரம்பிச்சு கஞ்சாவையும் சரக்கு அடிச்சு பொட்டாயிடுறானே. அப்புறம் இவனுக்கு பொண்ணை கொடுத்து நாங்களா உட்காந்து அழுதுகிட்டு இருக்க முடியும் வாழ்க்கை முழுக்க? இப்படி ஒரு இழிவான நிலையிலையும் போகுது. முதல்ல சரி செய்ய வேண்டியது நம்மளதான். நம்ம சரியாயிட்டா எல்லாம் சரியாயிரும். இந்த இடத்தை எடுத்து செய்யற அளவுக்கு யாருக்கும் தைரியமும் பத்தாது, வீரமும் பத்தாது. இங்க இருந்து நம்ம கை நீட்டி காட்டி கொடுத்துடுறோம், அவன் அசால்ட்டா வந்துடுறான்.
அதான்
இங்க இருந்து கை நீட்டலன்னா அவன் நம்மகிட்ட வரவே மாட்டான். எனவே கை நீட்டுறதை நிறுத்துவோம், காட்டி கொடுக்கறத நிறுத்துவோம், நிறுத்திட்டா போதும். இனிமேலாவது அடுத்த களப்போராளிகளுக்கு இந்த நிலைமை கடந்து போகாம இருக்கிறதுக்கு களப்போராளிகளையும் காப்பாற்றணும். காப்பாற்ற தவறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து ஒவ்வொரு போராளிகளையும் உருவாக்குறது மிகப்பெரிய கஷ்டம். இந்த நிலைமையில இன்னைக்கு இருக்கும். இதுல ஒரு பெரிய உதாரணம் என்ன தெரியுமா? நேற்றே நான் காவல்துறையில ஒண்ணு சொன்னேன். ஒரு 3 வருடத்துக்கு முன்னாடி திரு அருமை சகோதரர் குமுளி ராஜ்குமார் அவர்கள் இங்க மதுரை கோர்ட்டுக்கு வராரு. அவர் கோர்ட்டுக்கு வந்தப்ப கோர்ட்டு அட்டன் பண்ண நின்றுட்டு இருக்கிறப்ப இந்த லோடு முருகங்கிற பையனும் இந்த கோர்ட்டுக்கு வரான். இவன் என்ன பண்றான், இவரை பார்த்துட்டு உடனடியா தகவல் கொடுக்குறான். இந்த குமுளி ராஜ்குமார் வந்திருக்காரு, இங்கேயே சுத்தினா சுத்தி அடிச்சிடலாம்னு தகவல் கொடுத்துட்டான். இவன் தகவல் கொடுத்த உடனே அந்த எல்லாரும் ரெடி ஆகுறாங்க. இந்த தகவல் எங்களுக்கு கிடைச்சி காவல்துறைக்கு கொடுத்து சேஃபா அவரை கொண்டு வந்து நாங்களா ராஜபாளையத்திலிருந்து 10 வண்டியில வந்து திருமங்கலம் வரைக்கும் காவல்துறை கொண்டு வந்து நாங்க அவரை கூட்டு போனோம். அப்ப அவளுக்கு அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
சாதினால பேசுறாங்க.
ஒரே வார்த்தை, இந்த இனத்திற்காக ஒரு இடத்தில் எது நடந்தாலும் தட்டி கேட்கும் களப்போராளி அவன் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான் அவன் தேவேந்திரன். அந்த ஒத்த காரணத்துக்காக அவரை முடிக்கணுங்கிறது அன்னைக்கு செட் பண்ணாங்க. இப்படிதான் அவங்க எல்லாருக்கும் பண்ணுவாங்க. எதுக்கு காரணம் நம்மளோட ஒற்றுமை. தயவு செஞ்சு இந்த பிரச்சனையில நானு நம்ம சமூகத்தை கெஞ்சி கேட்டுக்கிறது, யார் எப்படி வேணாலும் இருங்க, கருப்பு சிவப்பு வெள்ளை பச்சை தாமரை என்ன வேணாலும் இருந்துக்கோங்க. இன்னைக்கு கூடுற மாதிரி தேவேந்திரன் போனா கரவேசியெல்லாம் எடுத்துட்டு தேவேந்திரன் நான் தேவேந்திரன் விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்தோம்னாலே எத்தாப்புல நிக்கிறதுக்கு நமக்கு ஆளே கிடையாது, இருக்கிற அளவுக்கு சக்தியும் கிடையாது. அதே போல இங்க இருக்கும் காவல்துறைக்கு நான் கடைசியா ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நாங்க உங்கள்கிட்ட கேட்கிற ஒன்னே ஒண்ணு, நீங்க ஒண்ணு அப்படியே பெருசா ஒரு பெரிய சர்வதேச சாதனை எல்லாம் பண்ண வேணாம். இந்த 2 நாளா இந்த பாவம் இந்த வண்டியை போட்டுட்டு இவ்வளவு பேரை கூட்டு வந்து குமிச்சு என்ன நடந்துச்சு? ஒண்ணும் நடக்கல. நாங்க எதுவும் பண்ணோமா? நீங்க பண்ணீங்களா? நீங்க அரச மரத்துல உட்காந்துட்டு இருக்கீங்க, நாங்க சாமி நாள உட்காந்துட்டு இருக்கோம், ஒண்ணும் நடக்கல. நாங்க உங்கள்கிட்ட கேட்கிற ஒன்னே ஒண்ணு, நாங்க சொன்ன அந்த 2 குற்றவாளிய நீங்க வந்து சேர்த்துருங்க. அந்த 2 குற்றவாளியை சேர்த்துட்டு எங்களை அருமை சகோதரிக்கு நீங்க ஒண்ணும் வந்து பிச்சைலாம் போட வேண்டாம். நான் எங்களோட வரிப்பணத்திலிருந்து தான் நீங்க கொடுக்க போறீங்க. கருணை அடிப்படையில அவங்களுக்கு உடனடியா ஒரு வேலையை இன்னைக்கு கலெக்டர் மூலம் எழுத்துப்பூர்வமா கொடுத்துருங்க. என்ன இனக்குழுக்களுக்கான போராட்டத்தை அதை நாங்க பாத்துக்கிறோம். அது நடக்கத்தான் செய்யும். உங்கள்கிட்ட எல்லாம் சத்தியெல்லாம் பண்ண முடியாது. அடுத்து இது நடக்காது அது நடக்காதுன்னு நாங்க திரும்பவும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. நம்ம போறப்ப தெரியாம ஒரு ஊர்ந்து போற எறும்பு புத்திர கால வச்சா கூட எறும்பு விடாது, ஃபுல்லா நம்மளை கடிச்சு வச்சிரும். அப்ப இந்த உலகத்துல பிறந்து மனிதனா வாழக்கூடிய எங்களை எந்த விஷயத்தை துன்பப்படுத்தினாலும் வந்து அதுக்கு எதிர்வினை இருக்கும். அதெல்லாம் நீங்க வந்து அடுத்தடுத்து அதை கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். நீங்க வந்து உங்க விஷயத்தை வழக்கு போடுற விஷயத்தை செய்யுங்க. இதே எங்க மக்கள் பண்ணியிருந்தா இந்நேரம் ஊரையே இந்நேரமா வந்து சல்லடை போட்டு சலிச்சு இதுல எத்தனை பேர் மேல வழக்கு, எத்தனை பேர் மேல புட்டாப்பு. ஒண்ணு மட்டும் உங்கள்ட்ட நான் திரும்ப திரும்ப காவல்துறை கோரிக்கை வைக்கிறேன். நீங்க உண்மையான வழக்கை பதிவு பண்ண மாட்டேங்கிறீங்க. பொய் வழக்கு போடணும்னா துடிச்சுக்கிட்டு போட்டு தள்ளிடுறீங்க. புட்டாப்பு கேஸ் போடுறது எங்க ஆள் மேல.
அற அற அறாங்கிறது. ஒருத்தனுக்கு ஒரு வழக்கு எடுத்தா போதும், 20 வழக்கு வரைக்கும் உங்க பேனாவும் பேப்பரும் உங்க ரைட்டரும் தூங்க மாட்டேங்கிறாங்க. தன்னால அப்படியே டேபிள தொடச்சி எடுத்துடுறது. ஏன் இந்த நிலைமை? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி இந்த மோகன் கமிஷன் ரிப்போர்ட்ல தென் தமிழகத்துல மதுரைக்கு இங்கிட்டு கலவரத்துல கொடுத்த ரிப்போர்ட் பிரகாரம் தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்களை நீங்க எங்க இன்ஸ்பெக்டர் ஆகி போடாதீங்க, எங்கேயும் போடாதீங்க, அங்கேயும் போடாதீங்க, எல்லாரையும் தூக்கி வடமாநிலத்தை போடுங்க, அங்க இருக்கிற தூக்கி இங்க போடுங்க. அப்ப இங்க மாமா மச்சான் சொந்த பந்தமா இருக்கிறது தானே அவங்க இன ரீதியா, உணர்வு ரீதியா, ஜாதி ரீதியா செயல்படுறாங்க.
கண்டிப்பா.
முதல்ல காவல்துறையில தேவர்களையும் தேவேந்திர குலத்திலையும் இருக்கிறவங்கள இந்த மாவட்டத்துல இருந்து நீ எல்லாரையும் டிரான்ஸ்பர் பண்ணு.
எல்லாம் வெளி மாவட்டத்துக்கு போடுங்க.
இந்த பிரச்சனை கூடிய மட்டும் 50% குறையும். எப்படி வேணாம், எங்க ஆளு இருந்து எங்களுக்கு ஒண்ணும் பண்ண போறது இல்ல. எங்க ஆளுங்க அதிகாரியா வந்தாச்சுன்னா எப்பா நான் நீதியும் நேர்மையும் மதிச்சு நான் அப்படியே இப்படிதான் வாழ்வேன் வாழ்வாங்க. ஆனா அவங்க அப்படி கிடையாது, சமுதாய ரீதியா உணர்வு ரீதியா செயல்படுவாங்க. நாங்க என்ன சொல்றோம், உதவுறவனும் வேணாம், உதவாதவனும் வேணாம், ரெண்டு பேரும் இந்த மாவட்டத்தை விட்டு அனுப்புப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
தயவு செஞ்சு அதுக்கு ஒரு கமிஷன் ரிப்போர்ட்டே இருக்கு. அதை ஒண்ண மட்டும் செய்ய இந்த பகுதியில கண்டிப்பா கலவரம் வராது. இந்த மாநகர கமிஷனருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், தயவு செஞ்சு கமிஷனரா இருக்கீங்க, உங்கள்கிட்ட எஸ்பிசிஐடி எஸ்பிஐஎஸ் உளவு பிரிவு என்ன தகவல் கொடுக்குதோ தெரியாது. நீங்க ஒரு ஏசி ரூமுக்குள்ள இருந்துட்டு ஒரு நோட்டு பேனா பேப்பர்ல வந்து உங்க IS report கொடுக்கறத மட்டும் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. இன்று மதுரை அழிந்து விட்டது. மேலும் அழியாம இருக்கணும்னா இங்க இருக்கும் கஞ்சா வியாபாரிகள் அனைவரையும் நீங்க புடிச்சு அவர்களுடைய சொத்தை பறிமுதல் செய்தால் மட்டுமே அடுத்து உள்ளவன் தான் சோத்துக்கு கஞ்சிக்கு உழ வந்துருச்சுன்னு கஞ்சா விற்க மாட்டான். இது நடக்கவில்லை என்றால் ராமர் பாண்டியன் போன்ற சமூக போராளிகள் அதே போல் இன்னும் எத்தனை செயல்களை இந்த கஞ்சா போதை ஆசாமிகள் அரங்கேற்றார்கள் என்பது தெரியாது. அப்படி நடக்கும் பட்சத்தில் இன கலவரங்களும் தனி மனித மோதல்களும் தொடர்ந்து இந்த மதுரையில் நடக்கும். இதை தடுக்கணும்னா உடனடியாக நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, கஞ்சா வியாபாரிகள் சொத்தை பறிமுதல் பண்ணுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.